மக்களே, ஜப்பான் வேலை வாய்ப்பு சம்பந்தமா நிறைய பேர் என்கிட்ட கொயரிஸ் கேட்டுட்டே இருக்கிறீங்க. ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லயோ ஃபேஸ்புக்லயோ யூடியூப்லயோ பார்த்துட்டு அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கொயரிஸ் வருவாங்க. ஆனா பெரும்பாலும் அந்த மாதிரி வரவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் விசா அப்படின்னு சொல்லிட்டு யார் மூலியமாவோ இந்த இன்ஜினியரிங் விசாவை எடுத்துட்டு வந்து உள்ள வராங்க. அந்த மாதிரி வரவங்க மொழியே கத்துக்காம உள்ள வராங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு இங்க வேலை வந்து கிடைக்கிறது இல்லைங்க. யாருன்னா உங்களை வந்து இன்ஜினியரிங் விசால கூட்டு வராங்க அப்படின்னு வந்து சொன்னாங்கன்னா நீங்க ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு பாருங்க. இந்த நாடு வந்து ஒரு ஆங்கிலம் பேசக்கூடிய நாடு கிடையாது. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க போய் வேலை பார்க்கறதா இருந்தா ஏன்னா ஒரு பங்களாதேஷியான ஒரு கம்பெனியா இருக்கட்டும், இல்லைன்னா ஏன்னா ஒரு சீனர்களான ஒரு கம்பெனியா இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ட்ராப்ல போய் நீங்க வந்து மாட்டுவீங்க. ஸோ இந்த மாதிரியான கம்பெனிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ரொம்ப ரொம்ப குறைந்த ஊதியத்துக்கு அதிகமா சக்கையா பிழிஞ்சு எடுக்கிற மாதிரியான வேலைகள் வந்து இங்க வாங்கிட்டு இருக்காங்க. நீங்க ஜப்பான்ல தான் இருக்கிறீங்களா? இப்ப நான் வந்து ஜப்பானை பத்தி நிறைய விஷயங்கள் பாசிட்டிவா சொல்றேன் இல்லைங்களா? நீங்க இந்த மாதிரியான மொழியே தெரியாம எங்கன்னா ஒரு கம்பெனில போய் வேலை பார்த்து நம்ம எப்படின்னா சம்பாதிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சு உள்ள வந்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய ட்ராப்ல போய் மாட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில பேருக்கு வந்து வேலையே கிடைக்காம விசா மட்டும் வச்சிருப்பாங்க, இன்ஜினியரிங் விசாவே வச்சிருப்பாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா வேலை கிடைக்காது. ஏன்னா மொழியே தெரியாம அவங்க உள்ள வருவாங்க, விசா மட்டும் வாங்கிட்டு வருவாங்க. யாரும் எந்த புரோக்கரும் வந்து உங்களுக்கு மொழி தெரிஞ்சாதான் வந்து நீங்க போய் வேலை பார்க்க முடியும் அப்படின்ற அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு விசா எடுத்து கொடுத்துறோம், நீங்க போய் வேலையை பார்த்துங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. அந்த மாதிரி வந்தவங்க தான் என்ன நிறைய பேர் வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம நிறைய அஸ்லயம் விசா, அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெஃப்யூஜி விசால உள்ள வந்து அது மூலியமா வேலை தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரவங்களும் வந்து அதிகமா நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கிறாங்க. இதை பத்தி நானும் பல காணொலிகள் போட்டுட்டு இருக்கிறேன். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் ஃபோன் பண்றாங்களே கண்டி இந்தியாவில் இருக்கும்போது யாரும் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி கேட்கறது இல்ல. ஒரு சில பேர் வந்து கொயரி பண்றாங்க, அவங்கள அங்கங்கேயே நான் வந்து தடுத்து நிறுத்திடுறேன். சரி, ஓகேங்களா? முதல்ல இது ஒரு இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் நாடு கிடையாது. அதனால நீங்க இந்த ரெஃப்யூஜி விசாலையோ இல்ல இன்ஜினியரிங் விசாலையோ உள்ள வரீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை வந்து யோசிச்சுக்கோங்க. இங்க வந்துட்டு தேவையில்லாம போயிட்டு உங்களுடைய அந்த ஒரு சந்தோஷத்தையும் உங்களோட நீங்க பணம் சம்பாரிச்சு எதனா ஒண்ணு சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிற அந்த ஒரு எண்ணத்தையும் வந்து பாத்தீங்கன்னா அது அறவே வந்து உங்களுக்கு கெடுத்து விட்டுரும். ஸோ அதனால இதுல ரொம்ப நீங்க உஷாரா இருங்க. மொழியை கத்துக்கிட்டு நீங்க உள்ள வாங்க, அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சேஃப் கார்டான ஒரு விஷயம். சரி, ஓகேங்க. நீங்க இப்ப அடுத்தது எது மூலியமா இந்த ப்ளூ கலர் ஜாப்ஸ்ல வர முடியும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த TITP அப்படின்னு ஒன்னு இருக்கு, டெக்னிக்கல் இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம். இதை வந்து ஜப்பான் அரசாங்கமே வந்து நிறுத்துறாங்க. ஸோ நீங்க வந்து இந்த TITPல ஒரு வேலை இப்ப நீங்க படிச்சிட்டு இருக்கீங்க, யாருன்னா வந்து உங்களுக்கு TITPல வேலை வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை ரொம்ப ஆழமா சிந்திச்சு யோசிச்சு பாருங்க. ஏன்னா இந்த TITPல வரவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க TITPல இருக்கிற மைனஸ் பாயிண்ட் நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். TITP வந்து பாத்தீங்கன்னா ஏன் ஜப்பான் அரசாங்கமே இதை வந்து கேன்சல் பண்ணோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ஜப்பான் அரசாங்கத்துக்கிட்ட வந்து போயிருக்குதுங்க. அதாவது இந்த TITP மூலியமா உள்ள வரவங்கள இந்த எம்ப்ளாயர், இது வந்து ஃபுல் கண்ட்ரோல் வந்து எம்ப்ளாயர் கிட்ட போயிடும். நீங்க வந்து ஒரு டெக்னிக்கல் இன்டர்ன்ஷிப் ட்ரைனியா நீங்க உள்ள வரீங்க அப்படின்ற பட்சத்துல நீங்க வந்து அந்த விசா முடிகிற வரைக்கும் நீங்க வந்து இருந்தாகணும். நீங்க வந்து பாதியில கேன்சல் பண்ணிட்டு போறதா இருந்தா போகலாம் அந்த டெக்னிக்கல் இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம் விசாவை. ஆனா நீங்க அந்த மாதிரி போனீங்க அப்படின்னா திருப்பி நீங்க வேற எதனா ஒரு விசா மூலியமா உள்ள வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து விசா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பாத்தீங்கன்னா இமிகிரேஷன்ல நீங்க உங்களுக்கு பிளாக் மார்க் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால இந்த TITP விசால உள்ள வரவங்க பெரும்பாலும் கஷ்டப்படுறது வந்து பாத்தீங்கன்னா எதனா ஒரு டுபாகூர் கம்பெனியா இருக்கும், அந்த கம்பெனில எடுத்துன்னு போயிட்டு உங்களை கோத்து விட்டுருவாங்க. அங்க சக்க புழிஞ்சு வேலையை வாங்கி எங்களால வந்து ஒரு 3 மாசம் இருக்கவே முடியலன்னா நான் வந்து ஊரை விட்டே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க குறைஞ்சது ஒரு 7ல இருந்து 8 பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு, ஆனா நான் வந்து போயிடுறேன், என்னால் வந்து முடியல, எனக்கு அடுத்து வந்து விசா எதனா கிடைக்கலனா கூட பரவாயில்ல, என்னால் வந்து இந்த வேலையை சமாளிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுகுற பசங்கள்லாம் இருக்காங்க. ஸோ அந்த வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் நான் போடணும்னு நினைச்சா கூட அதை நான் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஸோ அது வந்து அவங்களுக்கு ஒரு இது கில்ட்டியாக வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அதனால நான் போடல. ஸோ அதனால நம்புங்க, இந்த மாதிரி டிஐடிபி விசால வரவங்க நிறைய பேர் பெரிய பெரிய ட்ராப்ல மாட்டுறாங்க. ஸோ அதனால டிஐடிபி விசாவை விட்டுட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கமே, ஜப்பான் அரசாங்கமே இன்னொரு ஒரு வருஷம் 2 வருஷத்துல வந்து இது ஃபுல்லாவே வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க இந்த டிஐடிபி விசாவை. எஸ்எஸ்டபிள்யூ விசா அப்படின்னு ஒன்று இருக்கு. So specified skilled worker, blue collar ஜாப்ல நீங்க வரணும்னா தாராளமா அதில் வரலாம். ஸோ இதுல 4 கேட்டகரி இப்போதைக்கு ஓப்பன்ல இருக்குது. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா இது கேர்டேக்கர், நீங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல இந்த வயசானவங்களை பாத்துக்கிறதுக்கான கேர்டேக்கர் ஜாப்ஸ்க்கு இருக்கு. இன்னொன்று விவசாயத்துக்கு இருக்கு. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்தது இன்னொன்று வந்து கன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ இந்த 4 இண்டஸ்ட்ரியிலுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த எஸ்எஸ்டபிள்யூ யூஸ் பண்ணி நீங்க ஜப்பானுக்குள்ள வர முடியும். ஸோ இதுக்கு வந்து நீங்க மொழியை கத்துக்கிட்டு அங்க ஒரு லாங்குவேஜ் ஒரு சர்டன் லெவல் இருக்கு, அதை நீங்க கிளியர் பண்ணீங்க அப்படின்னா நீங்க வந்து உள்ள வரலாம். ஆனா அதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய சேலஞ்சஸ் வந்து ஃபேஸ் பண்றாங்க. இப்போ நானே வந்து நிறைய சொல்லியிருக்கேன். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா என்னோட காணொலி பார்த்துட்டு எஸ்எஸ்டபிள்யூ படிக்க போனவங்க இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி படிச்சு முடிச்சுட்டே வந்து பாத்தீங்கன்னா இங்க வேலை கிடைக்காம இந்தியாவில் இருக்கிற கன்சல்டன்ட் வந்து பாத்தீங்கன்னா இங்க எதுவும் ஜாப் சர்ச் பண்ண முடியாம கஷ்டப்பட்டு திணறிட்டு இருக்காங்க. ஸோ பட் ஆனால் வந்து பாத்தீங்கன்னா ஜப்பான் அரசாங்கம் வந்து இது டிக்ளைனிங் பாப்புலேஷனா வந்து போயிட்டு இருக்கிற காரணத்தினால இப்போ கூட ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஜப்பானோட பாப்புலேஷன் இண்டெக்ஸ் வந்து ரிலீஸ் ஆச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்குது ஜப்பானுடைய பாப்புலேஷன் அப்படின்றது. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த ப்ளூ கலர் கேட்டகரியில ஆட்கள் தேவை. அதுக்கு வந்து இந்தியர்கள் அதிகமாக வந்து அவங்க எதிர்பார்க்கறாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்போ நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து விட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த எஸ்எஸ்டபிள்யூ மூலியமா உள்ள வரவங்க முன்னாடிலாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க மட்டும் தான் வர முடியும், ஒரு சம்பள வரம்பு அப்படின்னு இருக்கு. அந்த வரம்பு கீழே இருந்தா வந்து ஃபேமிலி எல்லாம் கூட்டு வர முடியாது அப்படின்லாம் இருந்தது. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா விசாவே வந்து உங்களுக்கு 5 இயர்ஸ் விசா அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க. அது இல்லாம உங்க ஃபேமிலி வந்து கூட்டு வந்து வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. உங்க ஃபேமிலி இங்க வந்தாங்க அப்படின்னா உங்க மூலியமா டிபெண்டா வராங்க பாத்தீங்களா, அவங்க வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு 28 மணி நேரம் வந்து ஓவர் டைம், இங்க ஓவர் டைம் இல்ல, இங்க பார்ட் டைம் ஜாப்ஸ் வந்து பார்க்க முடியும். ஸோ ஒரு அவருக்கு வந்து ஒரு 1000 ரூபாய் அப்படின்னு வச்சுக்கலாமே, 1000 ஜப்பானி என்ன அப்படின்னு வச்சுக்கிட்டா 28 அவருக்கு உங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு வந்து பாத்துக்கோங்க. ஸோ அந்த அமௌண்ட் வந்து ஓரளவுக்கு உங்க ஃபேமிலி ரன் பண்றதுக்கு ஒரு வசதியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. அது இல்லாம பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஸ்கீம்ஸ் வந்து கொண்டு வராங்க. பர்டிகுலரா வந்து இந்தியன்ஸை வந்து கான்சென்ட்ரேட் பண்றாங்க. ஏன்னா வந்து இந்தியன்ஸ் கிட்ட நிறைய ஸ்கில்ஸ் இருக்கு, நம்ம அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். வியட்நாமீஸ் மாதிரியோ இல்ல சைனீஸ் மாதிரியோ இல்ல தாய்லாந்து பீப்புள் மாதிரியோ வந்து கிடையாது இந்தியன்ஸ் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜப்பானிய மக்கள் கிட்ட இருக்குது. ஸோ எல்லா கண்ட்ரிக்கும் ஒரு பிளஸ் அண்ட் மைனஸ் வந்து இருக்குதுங்க. இதுல வந்து நீங்க டிஐடிபி அப்படின்ற விசா மூலியமா நீங்க போனீங்க அப்படின்னா பெரிய ட்ராப்ல போய் மாட்டுவீங்க. இதை நான் வந்து பல காணொலிகளில் சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த காணொலி வந்து உங்களுக்கு எதனா ஒரு பயனுள்ள ஒரு காணொலியா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஜப்பானிய மொழி தெரியாம நீங்க உள்ள வந்தீங்க அப்படின்னா அதனுடைய விளைவுகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க. எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லல. எப்படின்னா நம்ம ஃபேமிலியை வந்து மேல கொண்டு வந்துட முடியாதா, மாசம் ஒரு 50,000 60,000 நம்ம அனுப்பினா கூட பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்துல தான் வந்து வரீங்க. அது எனக்கு நல்லா புரியுது. பட் ஆனா உங்களை பயன்படுத்தி நிறைய பேர் வந்து அவங்க காசு பாக்குறாங்களே கண்டி உங்களுக்கு நீங்க இங்க வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இதனால உங்களோட மன உளைச்சலுக்கு உள்ளாகி உங்களோட லைஃப் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாலியாவோ ஹாப்பினஸாவோ வந்து அதுவும் ஜப்பான் மாதிரியா ஒரு நாட்டில் வந்துட்டு ஒரு குவாலிட்டியான ஒரு லைஃப் வந்து உங்களால் என்ஜாய் பண்ண முடியாம போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஹோப் இந்த காணொலி உங்களுக்கு ஏதோ ஒரு பயனுள்ள ஒரு காணொலியா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம். Bye bye.